Hello friends, என் பேர் Keerthana. நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இன்னைக்கு அக்டோபர் நாலு உலக வனவிலங்கு தினமாக கொண்டாடப்படுது. அதை பற்றி உங்ககிட்ட ஒரு சில வார்த்தைகள் பேச போகிறேன். மனித நேயம் என்பது வெறும் மனித மீதான நேயம் மட்டுமல்ல, அது விலங்குகளுக்கு இடையேவும் நீட்சி அடைய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. மனிதனின் அறிவையும் விலங்குகளின் அறிவையும் ஒப்பிட்டு பார்க்கையில் அறிவில் ஐந்து பெரிது ஆறு சிறிது என்று சொல்லுகிறார்கள். சீ மிருகமே என்று மனிதனே மனிதனை திட்டாதே. எந்த ஒரு விலங்கும் தன்னுடைய இரைப்பைக்கு மேலாக இன்னொரு வயிறு வளர்ப்பதில்லை. எங்கேனும் தொப்பை கிளியோ தொப்பை முயலோ பார்த்ததுண்டா? விலங்குகளுக்கு சர்க்கரை வியாதி இல்லை தெரியுமோ? இன்னொன்று, பறவைகளுக்கு வேர்ப்பதில்லை. எந்த விலங்கும் கூடு கட்டி வாடகைக்கு விடுவதில்லை. எந்த விலங்கும் தேவையற்ற நிலம் திருடுவதில்லை. கவனி மனிதனே, கூட்டு வாழ்க்கை இன்னும் குலையாதிருப்பது காட்டுக்குள் மட்டுமே. மனிதனே, இதை மனம் கொள். கர்ப்ப வாசனை கண்டால் புறா, அதாவது காளை பசுவை சேர்வதில்லை. எந்த விலங்கும் தன்னுடைய ஜோடியின்றி பிற ஜோடியை தேடுவதில்லை. ஒருவனுக்கு ஒருத்தி என்பது உனக்கு வெறும் வார்த்தை, ஆனால் புறாவுக்கு அது வாழ்க்கை. மரணம் நிஜம், மரணம் வாழ்வினுடைய பரிசு. மாண்டால் மானின் தோல் ஆசனம், மயிலின் தோகை விசிறி, யானையின் பல் அலங்காரம், ஒட்டகத்தின் எலும்புகள் ஆபரணம். நீ மாண்டால் மனிதனே, நீ மாண்டால். நெருப்பே சிலரை நிராகரிக்கும் என்பதால் தானே புதைக்கவே பழகினோம். சீ மிருகமே என்று மனிதனே மனிதனை திட்டாதே. சற்று பொறு மனிதா, காட்டுக்குள் ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது, ஏதோ ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை ஏசுகிறது, சீ மனிதனே என்று. இவ்வாறாக மனிதனின் அன்பையும் அறிவையும் விலங்குகளின் அன்பையும் அறிவையும் ஒப்பிட்டு பார்க்கையில் விலங்கின் அன்பும் அறிவும் உயர்ந்தது என்று கூறுகிறார் வைரமுத்து. சிந்தித்து பாருங்கள் என் அன்பான தோழமைகளே, விலங்குகளின் கால்கள் மணல் மூட்டையை போன்றது. அதற்குள் சிறிய கண்ணாடி துகள்கள் நுழைந்தாலும் அது இரண்டு நாட்களுக்குள் சீல் வைத்து புழுக்கள் உண்டாகிவிடும். ஒரு நாளைக்கு முப்பது லிட்டர் தண்ணீர் அருந்தி இருபது கிலோ உணவுகள் உண்டு ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்கக்கூடிய யானைகள் சில நாட்களுக்கு இவ்வாறாக நின்றுவிட்டால் அவை விரைவில் இறந்துவிடும். காட்டையே நம்பி வாழக்கூடிய இறைவனின் படைப்பான அந்த யானையானது நாம் மது அறிந்துவிட்டு போடக்கூடிய சிறு கண்ணாடி துகள்னால் அதனுடைய உயிர் இழக்கப்படுகின்றது. இந்நிலையிலிருந்து வெளியேற வேண்டும், விலங்குகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே அக்டோபர் நாலு அன்று உலக வனவிலங்குகள் தினமானது கொண்டாடப்படுகிறது. இத்தாலி நாட்டைச் சேர்ந்த பிரான்சிஸ் ஆஃப் அசிசி என்பவரால் இந்நாள் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதுவரை நாம் விலங்குகளை எவ்வளவு துன்புறுத்தி இருந்தாலும் சரி, இன்றிலிருந்து விலங்குகளை நேசிப்போம், காடுகளை வளர்ப்போம், விலங்குகளை வாழ வைப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.